இல்லை, ஒரு குடும்பத்தில் தாய் தகப்பன் பிள்ளை மாவன் அந்த வீட்டு நாய் வரைக்கும் சரியால ஆட்டம் போட்டாவே. இப்படி ஆடணும் அப்படி ஆடணும், விய வாயில சோறு விட்டேன்னு அவிய வாயில சோறு விட்டேன்னு ஒரு பெரிய கூத்தே பண்ணினாவ. ஆமாம், லேசு மாசுக்கு ஆட்டம் போடலை, அந்த மாதிரி ஆட்டம் போட்டாவ. அதுக்கப்புறம் என் மாவாளுக்கு கல்யாணம் பண்ண போகிறேன், நான் மாப்பிள்ளை பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு மாப்பிள்ளையை கூட்டியாந்து வச்சு நிச்சயதார்த்தமும் பண்ணினாவ. நிச்சயதார்த்தம் பண்ணி கல்யாணம் அத்தை இத்தாம் தேதி கல்யாணம் நடக்க போகுது அப்படின்னுட்டு மாப்பிள்ளை வாயில இவிய கே இப்போ பொண்ணு கேட்க விட்ட, பொண்ணு வாயில மாப்பிள்ளை கேட்க விட்ட, அப்படி இப்படின்னு சோடி போட்டு ஆட்டம் பெரிய அப்படி இப்படி ஆட்டம் இல்லை, அந்த மாதிரி அந்த ஆட்டத்தெல்லாம் நம்ம நம்ம எல்லாரும் பார்த்தோம். அதுக்கப்புறம் என்ன சொன்னாவ, பொண்ணுக்கு மாப்பிள்ளை பிடிக்கலன்னுட்டு கோவ வச்சுக்கிட்டு போயிட்டா. எங்கே வளர்த்தமே வீட்டுக்கு வளர்த்த வீட்டுக்கு கோவ வச்சுட்டு போயிட்டான்னு தாய் மவனும் இங்கேருந்து சொன்னாவ. அதுக்கப்புறம் வளர்த்தமையை கூட்டியாந்து வச்சு என் பேத்தியா நல்லா இருக்கணும்னு சொல்லி தானே நான் செல்லு போட்டு வாங்கி கொடுத்தேன், இப்படி கெட்டு சீரழிஞ்சிக்கிட்டு இருக்கானே, அப்பயும் கெடுத்துக்கிட்டு இருக்கானே அந்த குடியார பைய அப்படின்னு வளர்த்தம வந்து மறுபடியும் சொன்னாவ. அதெல்லாம் முடிச்சிட்டு தாய் நேராக மாவா இருக்க வீட்டுக்கே போனாவ. போய் கதவை டொங்கு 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 டொங்குன்னு போட்டு உடச்சி நீ வா பாப்பா வா பாப்பான்னு வர வைக்க பாப்பா வர மாட்டேன்ட்டா. உடனே தண்ணி ஒரு குடம் தண்ணி தூக்கி தலைவலியை ஊற்றி மாவால தலை மொழியாச்சு. இனிமே நீ எனக்கு கிடையவே கிடையாது, எனக்கு மாவாளே என் செத்தா கூட வரக்கூடாதுன்ட்டு. இப்போ என்ன பண்ணுனாவ, கடைசியாக மாவ கல்யாணத்தை நடத்தலை, மாவை கல்யாணத்தை நடத்திடணும்னு மாவை கல்யாணத்தை நடத்தி முடிச்சுட்டாவ. இதுக்கப்புறம் தான் ஆட்டை சூடு பிடிக்கும்.